ஹலோ, யாருங்க?
சிந்து, நான் நண்டு பேசுறேன்.
சொல்லுடி நண்டு.
நமக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்குடி, பண்ணலாமா?
நம்மளுக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்களா?
சரி சிந்து, காமெடி ரெடி பண்ணி வச்சுக்கோ.
ஒரு காமெடி சொல்றேன் கேளுடி.
சொல்றி பாப்போம்.
என் தம்பி ஒரு புள்ளியா அடி அடின்னு அடிச்சான், தவ தவன்னு தவச்சான். ஆனா அந்த புலி கடிக்கவே இல்லடி அவனை.
ஏன்டி கடிக்கவே இல்ல?
அது செத்த புலிடி.
நம்ம போய் அந்த ப்ரோக்ராம்ல கலக்க போறேன்டி.
நம்ம பேச ஆரம்பிச்சோன்னே எத்தனை பேர் சாப்பிட்றாங்களோ எத்தனை பேர் ஓட போறாங்கன்னே தெரியலடி.
எத்தனை பேர் சாப்பிட்றாங்களோ எத்தனை பேர் ஓடுறாங்களோ நான் கணக்கு எடுத்து வச்சுக்கிறேன்டி.
நம்மளுக்கு சைக்கிள் ஓட்டுற டிரைவர் தேவை, என்ன பண்ணுற?
ஆமால, அதை மறந்துட்டேன்டி.
மறந்துட்டேன்னு சொல்லாதடி, முதல்ல டிரைவர் செலெக்ஷன் பண்ணுடி.
இன்னைக்கே நான் நெட்ல டிரைவர் தேவைன்னு எழுதி போட்டுறேன்டி.
சரி, சீக்கிரம் செலெக்ஷன் பண்ணுடி, நாளைக்கு கிளம்ப.
சரிடி, நம்ம மரண காமெடி போய் பண்ணிடலாம்.
மரண காமெடியா? அப்ப நம்ம செத்து போயிட்டா யாரடி காமெடி பண்ணுவா?
செத்து செத்து காமெடி பண்ண வேண்டியதான்.
ஓகேடி, கட் பண்ணிடுறேன்.